முடியுமா முடியாதா ஒழுங்கா சொல்லு எனக்கு. நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தனா வேலைக்கு ஆகாது. இல்லைன்னா பேமெண்ட்டை கொடு, கொடுத்த காசை கொடுத்துட்டு, இல்லைன்னா கவிதை எழுதி கொடு.
வேறு கவிதைங்கிறது வந்து ஒரு அடமொழி.
மறுபடியும் மறுபடியும் கவிதைங்கிறது மூடு கேடுலாம் நீ எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்காத. எனக்கு இப்போ நீ கவிதை எழுதி குடியான்னா
மூடு கேடுனால நான் சொல்ல, அது வந்து ஒரு இது, அது வந்து ஒரு நாலேஜில் தான் எழுத முடியும்.
எது நீ அந்த நாலேஜ் வச்சுட்டு காசை தானே வாங்கிட்டு இருக்க, கவிதை தர மாட்டேன்றியா? அதை தானே கேட்டுட்டு இருக்கேன் நான். எனக்கு முடிவு பண்ணி எனக்கு இப்போ ஸ்பாட்டில் கொடு. எனக்கு முடிவா என்ன சொல்கிறேன்? எனக்கு முடியுமா முடியாதா?
இப்போதைக்கு முடியாது,
அது எப்படி நீ இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லுவ? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இப்போதைக்கு எதுவும் முடியாது.
அப்புறம் காசு வாங்கும்போது சொல்ல வேண்டியது தானே.
காசு வாங்கும்போது சொல்லியிருக்கணும். நான் வந்து
நீ ஏன் சொல்லலை? கவிஞன் தானே நீ, கவிதை எழுதுறல்ல. இப்போ உடனே அவனை வராதா உனக்கு? ஆ, உடனே வராதுன்னா எதுக்கு நீ எழுதுற, காசு வாங்குற?
உடனே எழுத முடியாது.
நீ எழுதுறன்ட்டு எழுதி தரேன்ட்டு எதுக்கு காசு வாங்குற?
சரி
இப்போ எனக்கு உடனே எனக்கு முடிச்சு விடு, எனக்கு இப்போ புடி, எனக்கு உடனே கேட்டுட்டு இருக்கேன்.
சரி, இப்போ நான் கவிதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறியா?
நான் என்னத்தை நோட் பண்ணுறது? எப்படி நான் நோட் பண்ணுறது? உங்ககிட்ட தானே பேப்பர் பேனா இருக்கணும், என்கிட்ட இருக்கும். நானா கவிதை எழுதுறேன்?
கவிதை எழுத சொல்லிட்டு சண்டை போடுறது நல்லா இல்லை.
நான் சண்டை போட வரல, கவிதை கேட்டு தான் நான் வந்திருக்கிறேன். சரியா? நீ கவிதை எழுதுறவன் உன் கையில தானே பேப்பர் பேனா இருக்கணும். எப்படி உங்ககிட்ட இல்லாமல் நீ என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருப்ப? அது தெரிஞ்சிருந்தா நான் எழுதி நான் உட்காந்து இருந்திருக்க மாட்டேனா? நான் கவிஞன் ஆயிருக்க மாட்டேனா? நீ எழுத தெரியும் உனக்கு, எழுத தெரியும், எல்லாமே பண்ண தெரியும், நல்லா எழுதுவ, காதல் எல்லாத்தையும் சொல்கிறல்ல.
ஆயிரு
அப்போ நீ தானே எழுதி தானே, நீ தானே எப்பவுமே பேனா பேப்பர் கையில் வச்சிருக்கணும் கவிதை எழுதுறவன்.
பேப்பர் பெண்ணை நான் எட்டு வரல, என்ன சொல்லிட்டு தெரியலையே.
அப்போ நீ என்ன கவிஞர்? நீ என்ன கவிஞர் நீ? அப்போ கவிதை எழுத தெரியாதா உனக்கு? அப்போ சும்மா ஏமாத்திட்டு இருக்கியா?
ஆமாம், ஏமாத்திட்டு தான் இருக்கேன்.
ஆ, அப்போ என் காசை திருப்பி கொடு எனக்கு.
போ, தாரேன். நான் 2 நாள்ல இருந்து வாங்கிக்க ஆஃபீஸில்.
இப்போ என் காசு வேணும்.
போ.
இப்போ காசு வேணுன்ற நீ எங்கே போயிட்டு இருக்க? காசை கொடு.
ஓ, இன்னும் 2 நாள்ல வந்து ஆஃபீஸ்லேருந்து வாங்கிக்க.
எப்போ மறுபடியும் 2 நாள் 3 நாள் நின்றுக்கிட்ட? எனக்கு இப்போ வேணும் ஏன்னுட்டு இருக்க?
2 நாள்ல வந்து ஆஃபீஸ்லேருந்து வாங்கி.
யோ, இப்போ காசை கொடுத்துட்டு போ.
2 நாள் இங்கே பாரு.
எனக்கு முடிவா நீ காசை கொடுத்துட்டு போ. என் காசை கொடு, நான் வாங்கினவங்கிட்ட நான் கொடுத்தாகணும். எனக்கு நீ கொடுத்துட்டு போ காசை.
சரி, காசு ஏறி எட்டு வர சொல்கிறேன்.
ஏப்பா, அவர் கேட்குறாருல, அந்த கவிதையை சொன்னா தானேப்பா நீ?
அவர் சொல்ல விட்டா தான் சொல்கிற மாட்டேன்.
ஏப்பா, அவர் சொல்றாருன்னா எழுதிக்கப்பா நீ.
தலைவரே, கவிஞன்னு சொல்கிறோம் அவன் தான். அவர் தான் கையில் பேப்பர் பேனா வச்சுன்னு சுத்தணும் இருக்கணும். நம்மளா வச்சு சுற்றிட்டு இருக்க முடியும்?
சரி, நீ ஆச்சு அவராச்சு போ.
ஆ கூடியா
ஏரியா வரேன்,
மறுபடியும் ஃபோனை எடுத்துக்கிட்டான் என் கையில். யோ, உங்ககிட்ட நான் கவிதை கேட்டுட்டு இருக்கேன், ஃபோனையா கேட்டுட்டு இருக்கேன் நான் உங்ககிட்ட?
ஏரியா வரேன்.
கவிதை எழுதி கொடு, இல்லைன்னா காசு திருப்பி கொடு, ஏதாவது ஒன்று பண்ணு. எனக்கு டைம் ஆகுதுல, உங்ககிட்ட வந்து நான் பேசிட்டு இருக்க முடியுமா?
ம்.
யோ, உங்ககிட்ட தான் ஏன் கேட்டுட்டு இருக்கேன், எங்கேயா பார்த்துக்கிட்டு இருக்கிற? யோ, உன்னை தான் ஏன் கேட்குறேன்.
ஆ,
என்னன்ற இவ்வளோ நேரம் பேசினா மறுபடியும் ஊன்னுக்கிற?
அதான் இருங்க.
பண்ணி குடியா எனக்கு டக்குன்னு.
சரி, உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
எதுக்கு
கவிதை எழுதிட்டு அனுப்புறதுக்கு.
கவிதை எழுதிட்டு அனுப்புறியா? எனக்கு இப்போ வேணுன்ற மறுபடியும் கவிதை எழுதி அனுப்புறேன்ற.
ஆ, எழுதிட்டேன், எழுதி
இப்போ காசு திருப்பி தரேன்னா மாற்றி மாற்றி பேசக்கூடாது. எனக்கு நீ கரெக்டாக இதுதான் இப்படின்னா நீ கரெக்டாக சொல்லணும். மறுபடியும் மறுபடியும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கிற நீ.
இரு, நான் இப்போ உன்கிட்ட காசே கொடுத்துருந்தேன்.
காசு அனுப்பிச்சி விடு எனக்கு இப்போ. எனக்கு உடனே ஸ்பாட்டில் அனுப்பிச்சி விடு காசு.